மலேசியாவில் இடைநிலை பள்ளி கல்வியை கட்டாயமாக்கும் நோக்கில் தேசிய கல்வி சட்ட திருத்த மசோதாவை நேற்று நாடாளுமன்றத்தில் துணைக்கல்வி அமைச்சர் வாங் காவோ சமர்ப்பித்துள்ளார். இந்த மசோதா 1996 கல்வி சட்டத்தில் இருக்கும் கட்டாய கல்வி வரையறை கொள்கையில் இடைநிலை பள்ளி கல்வியை சேர்க்கும் வகையில் திருத்த முயல்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்ட திருத்தம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டால் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை ஆரம்ப மற்றும் இடைநிலை கல்வியை கட்டாயம் வழங்க வேண்டும் என்று விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. சட்டத்திற்கு எதிராக தங்கள் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்க தவறினால் பெற்றோர்களுக்கு 5000 ரிங்கெட் வரை அபராதம் மற்றும் 6 மாத சிறை தண்டனையும் நிச்சயம் விதிக்கப்படும். அதே நேரத்தில் ஆரம்ப பள்ளி மாணவர்களின் பதிவு தொடர்பான விதிகளையும் இந்த சட்டம் திருத்தும் என்றும், எந்த ஒரு கல்வியாண்டிலும் ஜனவரி 1ஆம் தேதிக்குள் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு 6 வயது பூர்த்தியாவதற்குள் பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்றும் வாங் நினைவூட்டியுள்ளார். புதிய நடவடிக்கைகளை செயல்படுத்துவதால் கூடுதல் அரசாங்க செலவு ஏற்படும் என்றும் சரியான தொகை இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை என்றும் மசோதாவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை பத்துமலை வளாகத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ துர்க்கையம்மன் ஆலயத்தில் மகா சண்டி ஹோமம் விழா மிக விமரிசையாக நடைபெற உள்ளது என்று கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் தலைவர் தான்ஸ்ரீ நடராஜா தெரிவித்துள்ளார். துர்க்கை ஆலய வழிபாட்டின் முக்கிய அம்சமான இந்த சண்டி ஹோமம் கடந்த ஆண்டு துர்க்கை அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவிற்கு பிறகு 48வது மண்டல நாளன்று நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. மலேசியாவில் நடைபெறும் இந்த மிகப்பெரிய சண்டி ஹோமத்தில் பக்தமையன்பர்கள் கலந்து சிறப்பிக்க வேண்டும் என தான்ஸ்ரீ நடராஜா கேட்டுக் கொண்டுள்ளார்.
இது வெள்ளிக்கிழமை சாயந்தரம், சனிக்கிழமை காலை மற்றும் மாலை பூஜைகள் நடைபெறும். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை சண்டி ஹோமம் சிறப்பான முறையில் நடைபெறும். அதில் பொதுமக்கள் எல்லோரும், பக்தர்கள், அன்பர்கள், இந்த கோயிலுக்கு அதிகமாக வருகின்றவர்கள் தவறாத வருகை தந்து இந்த சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு விநாயகர் பூஜை நடைபெறும். 2ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணிக்கு ஆரம்பிக்கப்படும் விநாயகர் பூஜை. அதன் பிறகு கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் எல்லாம் நடைபெறும். மாலை அதேபோல் அந்த சண்டி ஹோமத்திற்கு வேண்டிய பூர்வாங்க பூஜை நடைபெறும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 3ஆம் தேதி காலை 7 மணியிலிருந்து எல்லா பூஜைகளும் நடைபெற்று சண்டி ஹோமம் மிக சிறப்பான முறையில் எல்லா பூஜைகளும் நடைபெற்று தீபாராதனை, ஸ்ரீ மகா துர்கை அம்மனுக்கு மகா அபிஷேகம், விசேஷ பூஜை, விசேஷ தீபாராதனை எல்லாம் நடைபெறும்.
இந்நிலையில் ஆகஸ்ட் 25 மற்றும் 26 ஆகிய இரு தேதிகளில் கோட்டுமலை பிள்ளையார் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி பெருவிழா மிகப்பெரிய அளவில் நடைபெறவிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
உங்கள் அனைவருக்கும் தெரியும், கோட்டைமலை பிள்ளையார் கோயிலில் மிக சிறப்பான முறையில் விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறும். அங்கு மாத்திரமல்ல, இங்கு பத்துமலையில் அமைந்திருக்கின்ற விநாயகர் கோயிலிலும் சிறப்பான முறையில் நடைபெறும். எல்லா பக்தர்களும் எப்பொழுதும் கலந்து கொள்வது போல் இந்த ஆண்டும் நீங்கள் கலந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ரதம் தங்க ரதம் இதிலிருந்து கோட்டைமலை பிள்ளையார் கோயிலிருந்து புறப்பட்டு ஜாலான் துன் சம்பந்தன் வரைக்கும் ஊர்வலமாக சென்று அதன் பிறகு மீண்டும் நம்முடைய கோட்டைமலை பிள்ளையார் கோயில் வந்து சேரும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு அதன் பிறகு நடைபெறுகின்ற பூஜையிலும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கோட்டைமலை பிள்ளையார் கோயிலுடைய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இப்பொழுது அதற்கான திருப்பணி வேலைகளை தேவஸ்தானம் ஆரம்பித்துள்ளது. சில அசௌகரியங்கள் இருக்கும், அதற்காக நாங்கள் முன்கூட்டியே உங்களிடம் எங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கிணங்க நீங்களும் பூஜைகளில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தொடர்ந்து பேசிய அவர், நவம்பரில் கும்பாபிஷேக விழா நடைபெறும் என்றும் அதற்கான தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் கூறினார். இதனிடையே ஆலயங்களில் நடைபெறவிருக்கும் முக்கிய விழாக்களில் பக்தமெய்யன்பர்கள் தவறாது கலந்து கொள்ள வேண்டும் எனவும் தான்ஸ்ரீ நடராஜா கேட்டுக் கொண்டுள்ளார். இன்னும் 2 நாட்களில் 13வது மலேசிய திட்டம் தாக்கல் செய்யப்படவிருக்கும் நிலையில் பல கட்சிகளை சேர்ந்த இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று முக்கிய சந்திப்பொன்றை நடத்தினர். நாடாளுமன்ற கட்டடத்தில் நடைபெற்ற அக்கூட்டத்தில் கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் we. Ganapathi Rao, Ipoh Barat நாடாளுமன்ற உறுப்பினர் எம். குலசேகரன், சுங்கை சிப்புட் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். கேசவன், பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பி. பிரபாகரன், சிகாமா நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர். யுனேஸ்வரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்திய சமூகத்தின் அழுத்தமான பிரச்சினைகளை தீர்க்க இந்த 5 ஆண்டு கால திட்டத்தில் ஒரு தீர்க்கமான திட்டவரைவு இருக்க வேண்டும் என கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டதாக கணபதிராவ் வணக்கம் மலேசியாவிடம் தெரிவித்தார்.
13வது மலேசியா திட்டத்தின் கீழே வந்து இந்தியர்களுக்கு பிரத்யேகமாக ஒரு முக்கியமான வந்து ஒரு ஒரு எந்த என்னதான் தெளிவுபடுத்தப்பட வேண்டும், என்ன மாதிரி வரைபடங்கள், என்ன மாதிரி திட்டங்கள் வரையப்பட்டிருக்கின்றது தெளிவுபடுத்தப்பட வேண்டும். எப்படி வருடாந்திரமாக அவங்க வந்து இந்த திட்டத்துல வந்து மானியங்கள் எப்படி ஒதுக்கப்படுது, அந்த தெளிவு கொண்டு வர வேண்டியது எங்களுடைய எண்ணங்கள். அந்த வகையில் வந்து இன்றைய கூட்டத்துல வந்து நாங்க பிரதமரை சந்திக்கிறதுக்காக முழு எல்லாருமே வந்து, ஏன்னா இந்த இன்றைய நிகழ்வுல வந்து பிரதமரின் சிறப்பு அதிகாரி சண்முகன் மூக்கன் அவரும் கலந்துகிட்டார். ஆகையால வந்து அவர் மூலியமாக இன்றைக்கு பிரதமரை நாங்க சந்திக்கிறதுக்கும் நாங்க வந்து கோரி இருக்கிறோம்.
இந்திய வாக்காளர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தும் முக்கிய பிரச்சினைகள் குறித்து பிரதமரை சந்தித்து கருத்துக்களை வழங்க வேண்டிய அவசர தேவையும் உள்ளதாக அவர் தெரிவித்தார். மஇகா வரைந்த மலேசிய இந்தியர் பெருந்திட்டம் மற்றும் பொது தேர்தல்களின் போது இந்திய வாக்காளர்களுக்கு பக்காத்தான் அரப்பான் கொடுத்த சிறப்பு வாக்குறுதிகள் ஆகியவையும் இன்றைய சந்திப்பில் முக்கியமாக விவாதிக்கப்பட்டன.
குறிப்பாக நாங்க விவாதம் என்ன செய்தோம்னா, மலேசிய இந்தியன் ப்ளூ பிரிண்ட், MICயோட ப்ளூ பிரிண்டோடைய ஒரு கால கருத்து. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பக்காத்தான் ஹராப்பானோட மேனிஃபெஸ்டோ, இந்தியர்களுக்காக சொல்லப்பட்ட மேனிஃபெஸ்டோ. இது 2017லயும் சரி, அடுத்து 2022லயும் சரி, ஒரு ரெண்டு பொது தேர்தல் முன்பு வந்து எப்படி இந்தியர்களுக்காக சிறப்பு திட்டங்கள் வந்து மேனிஃபெஸ்டோல வரையப்பட்ட விஷயங்கள்.
அதே சமயம் எதிர்காலத்தில் ஆதரவை தக்க வைத்துக் கொள்ள மடானி அரசாங்கத்தின் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் கணபதிராவ் வலியுறுத்தினார். புகிட் குளுகோர் MP Ram Karpal சிங்கின் சிறப்பு அதிகாரி, தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ எம் சரவணனின் சிறப்பு அதிகாரியும் இன்றைய சந்திப்பில் பங்கேற்றனர். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மூக்கனும் அச்சந்திப்பில் கலந்து கொண்டார். வியாழக்கிழமையன்று பிரதமர் அன்வார் அடுத்த 5 ஆண்டுகளுக்கான 13வது மலேசிய திட்டத்தை மக்களவையில் தாக்கல் செய்யவிருப்பதாக அறியப்படுகிறது. 6 வயது சிறுவன் ஒருவன் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட உடல் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீ அலாமில் அச்சிறுவனின் அண்டை வீட்டுக்காரரான 47 வயது கமருடீன் அப்துல்லா என்பவர் சில அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். இந்த குடும்பம் கடந்த ஒரு வருட காலமாக தான் இந்த குடியிருப்பு பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர். இறந்த சிறுவனின் வீட்டில் அடிக்கடி சண்டை நடக்கும். அதைத் தொடர்ந்து அச்சிறுவனின் அழுக்குரல் கேட்கும். அவர்களது வீட்டு சண்டை சத்தம் சுற்றிலிருக்கும் அனைத்து வீடுகள் வரை கேட்கும் என்றே சொல்லலாம். அச்சிறுவனின் குடும்பம் யாரிடமும் அதிகம் பழக மாட்டார்கள். அவசியம் இருப்பின் தவிர மற்றபடி அச்சிறுவனின் தந்தை அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் பேச மாட்டார். அவர்களை வெளியே அடிக்கடி பார்க்கவும் முடியாது. அப்படி பார்த்தால் தனித்தனியாக தவிர ஒன்றாக அல்ல. அச்சிறுவனை பார்த்தே சில வாரங்கள் ஆகிவிட்டன என கூறியுள்ளார் அவர். இதனிடையே மகன் காணாமல் போய்விட்டதாக கூறி புகார் செய்யப்பட்ட நிலையில் அச்சிறுவனின் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட உடல் நேற்று கண்டெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விசாரணைக்காக அச்சிறுவனின் தந்தை 7 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளான்.
ரொம்பின் அருகே சொந்த தந்தையாலே புதைக்கப்பட்ட 6 வயது சிறுவன் திஷான் கேபிள் கம்பியால் கழுத்து இறுக்கப்பட்டு கொடூரமாக கொலை உண்டது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சவப்பரிசோதனையில் அந்த அதிர்ச்சிகரமான தகவல் தெரிய வந்ததாக நெகிரி செம்பிலான் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ அஹ்மத் ஜஃபீர் முகமது யூசுப் தெரிவித்தார். ரெம்பாவ் மருத்துவமனையில் இன்று நண்பகல் 12 மணிக்கு தொடங்கிய சவப்பரிசோதனை மாலை 4:20 மணியளவில் நிறைவுற்றது. இந்நிலையில் சிறுவன் கொலைக்கான காரணம் குறித்து மேல் விசாரணைகள் தொடருகின்றன. என்றாலும் சந்தேக நபரான தந்தையிடம் நடத்தப்பட்ட தொடக்கக்கட்ட விசாரணையில் அவ்வாடவர் குடும்ப பிரச்சனையை எதிர்நோக்கி இருந்ததும் மனைவியை விவாகரத்து செய்யும் நிலையில் இருப்பதும் தெரியவந்துள்ளதாக அஹ்மத் ஜஃபீர் கூறினார். சந்தேக நபர் விசாரணைக்கு அவ்வளவாக ஒத்துழைக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த வியாழக்கிழமை ஜொஹோர் பாருவில் காணாமல் போனதாக கூறப்பட்ட திஷான் நேற்று ஜெம்பூலில் உள்ள புதர் பகுதியில் புதைக்கப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டது நாட்டையே உலுக்கியது. உணவு வாங்க செல்லும் முன் மகனை காரில் தனியே விட்டு சென்றதாகவும் வந்து பார்த்தபோது அவனை காணவில்லை என்றும் 36 வயது தந்தை முன்னதாக போலீசில் புகார் செய்திருந்தார். இப்போது பொய் புகார் செய்ததன் பேரில் 7 நாட்களுக்கு அவரை தடுத்து வைத்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். மார்ச் மாத இறுதி வரைக்குமான நிலவரப்படி மலேசியாவின் மொத்த கடன் 1.3 டிரில்லியன் ரிங்கெட்டுக்கு உயர்ந்துள்ளது. பொது மேம்பாட்டு செலவினங்களுக்கு நிதி அளிப்பதற்கான தொடர்ச்சியான நிதி பற்றாக்குறையால் இந்த உயர்வு உந்தப்பட்டுள்ளதாக நிதித்துறை துணை அமைச்சர் லீம் ஊயிங் தெரிவித்தார். கடந்த ஆண்டு இறுதியில் கடன் சுமை 1.25 டிரில்லியன் ரிங்கேட்டாக இருந்தது. இந்நிலையில் உள்கட்டமைப்பு வசதி, கல்வி, சுகாதாரம் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் உள்ளிட்ட வியூக மேம்பாட்டு செலவினங்களை மேற்கொண்டதால் இந்த 50 பில்லியன் ரிங்கேட் கடன் சுமை அதிகரித்துள்ளதாக மக்களவையில் அவர் கூறினார். நிதி பற்றாக்குறை 2022ஆம் ஆண்டில் GDP எனப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5.5 விழுக்காட்டில் இருந்து கடந்த ஆண்டு 4.1 விழுக்காடாக குறைந்தது. இவ்வாண்டில் 3.8 விழுக்காட்டுக்கு அது மேலும் குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் கூறினார். கடன் சுமை உயர்ந்து கொண்டே போவதை தடுக்க வருவாய் மூலங்களை விரிவுபடுத்துதல், மானிய மறுசீரமைப்பு மற்றும் அரசாங்க உத்தரவாதங்கள் மற்றும் பொது தனியார் பங்காளித்துவங்களுக்கு கடுமையான வழிகாட்டுதல்களை அமல்படுத்துதல் உள்ளிட்ட பல கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்து வருவதாக லீம் சுட்டிக்காட்டினார். எதிர்கால கடன்களும் இனி அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் மேம்பாட்டு திட்டங்களுக்கு மட்டுமே என வரையறுக்கப்படும். அதோடு அரசாங்க உத்தரவாதங்கள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 25 விழுக்காடு வரை மட்டுமே இருக்க முடியும் என்ற உச்சவரம்பும் நிர்ணயிக்கப்படும் என்றார் அவர்.